வணக்கம் சார்.
Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம்.
பிக் பாஸ் 7வது சீசன் வந்து இப்ப 100 நாள கடந்துருச்சு, முடிவுக்கு வரப்போகுது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
பிக் பாஸோட முதல் பருவத்திலிருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதுவரைக்கும் இந்த 6 பருவங்களிலும் இல்லாத அளவுக்கு ஒரு மோசமான ஷோ அப்படிங்கிற ஒரு பேரை இந்த பிக் பாஸ் 7 பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்தமான கருத்து. என்னுடைய கருத்து மட்டுமல்ல, இந்த பிக் பாஸை பார்த்துக்கிட்டு இருக்கிற பலருடைய பெரும்பான்மை மக்களுடைய கருத்தும் இதுவாகவே இருக்கு. ஏன்னா இதுல போட்டியிட்ட பங்கேற்பாளர்களும் சரி, நிகழ்ச்சியை நடத்துறவரும் சரி, அல்லது அந்த பங்கேற்பாளருடைய பெற்றோர்கள் வந்தாங்க பார்த்தீங்களா உள்ள, அவங்களும் சரி, யாருக்குமே பிடிக்கல. அவங்க நடந்துக்கிட்ட விதம், அங்க பேசுனது எல்லாமே வந்து ஒரு ஏதோ திட்டமிட்டு ஸ்கிரிப்ட் எழுதி அதுக்கேற்ற மாதிரி அவங்க நடந்துக்கிட்ட மாதிரி தான் இருந்தது, நிக்சனுடைய தந்தையை தவிர. அதனால இந்த பிக் பாஸ் 7 அப்படிங்கிறது ரொம்ப எரிச்சல் ஊட்டக்கூடிய, எந்த காட்சியை பார்த்தாலும் எந்த கண்டஸ்டண்ட்டை பார்த்தாலும் உடனே பிபி எகிற வைக்கிற அளவுக்கு ஒரு இரிட்டேட்டிங் ஷோ அப்படின்னு சொன்னா அது மிகையல்ல. நான் வந்து என்னுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு அதில் இதை சொல்லலை. ஒட்டுமொத்தமாக ஒரு ஷோ பார்க்குறோம், பார்க்கும்போது ஏதாவது ஒரு இடத்துல வந்து நமக்கு பிடிக்கணும். நீங்க பார்த்தீங்கன்னா 5வது பிக் பாஸ் அந்த பருவத்துல பாருங்க, அங்க பிரியங்கா, ஆரி இவங்கெல்லாம் வந்து அதுல பங்கேற்றிருப்பாங்க, அந்த பாவனி இவங்கெல்லாம் பங்கேற்றிருப்பாங்க. அதுல பல கண்டஸ்டன்ஸை வந்து நமக்கு அவங்களுடைய பிஹேவியர் வந்து நமக்கு பிடிக்காம இருக்கும். குறிப்பா வந்து நீங்க பிரியங்காவே எடுத்துக்கிட்டா கூட ஆரம்பத்துல வந்து பிரியங்கா பண்ணதெல்லாம் வந்து அவ்வளோ இரிட்டேட்டிங்கா இருக்கும். ஆனா அந்த ஷோ முடியும் போது நமக்கு பிரியங்கா மேல ஒரு தனி அன்பு வந்துருச்சு. ஏன்னா அந்த பொண்ணோட இயல்பே அதுதான். அது ஆரம்பத்துல இருந்தே தன் இயல்பை மாத்திக்கவே இல்லை. கமல் சார் உள்ள வராரு, வரும்போது வந்து பசிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பிள் கடிச்சிட்டு உட்காந்துருக்கோம் இந்த பிரியங்கா. அதை பார்க்கும்போது வந்து நமக்கு அவ்வளோ அன்பா இருந்தது. ரொம்ப இயல்பா இந்த பொண்ணு வந்து இதுதான்டா அதோட உண்மையான கேரக்டர் அப்படின்னு நம்ம ஏத்துக்கிட்டோம். எரிச்சல் ஊட்டின அதே கேரக்டர் நம்முடைய அன்பை சம்பாதிச்சதுன்னா அந்த பொண்ணு அந்த மாதிரி கேரக்டர் தான். அப்படி ஒரு கேரக்டர் கூட இந்த படம் இந்த சீசன்ல இல்லவே இல்லை. நீங்க ஆரம்பத்துல வந்து ஆரம்பத்திலே ஓடி ஓடி போயிட்டாங்களே பபா செல்லத்துரை உள்பட்ட ஆட்கள் அவங்களும் சரி, அல்லது கடைசியா போனாங்களே விசித்ரா அவங்களும் சரி, ஐயோ இவங்களை ஏன்டா இந்த ஷோவை பாக்குறோம் அப்படின்ற ஒரு கடுப்பு தான் இருந்தது. ஆனா நம்ம மீடியாங்கிற முறையில வந்து அதை பார்க்க வேண்டியதா போச்சு. இல்லைன்னா நிச்சயமா இந்த முறை பார்க்கிற ஐடியாவே வந்து எனக்கு இல்லை.
இப்ப 6 பேர் இருக்காங்க பிக் பாஸ் கண்டெஸ்டன்ட். அவங்க யாரு வந்து வின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எப்படியும் யாராவது 3 பேர் வந்து அந்த முதல் 3 இடங்களை பிடிச்சுதான் ஆகணும். இந்த 6 பேருமே வந்து சிறந்த போட்டியாளரான நிச்சயம் கிடையாது. இந்த 6 பேரும் மிக மோசமான போட்டியாளர்கள் தான். இவங்க அவங்களுடைய குணாதிசயமும் சரி, அவங்களுடைய ஆட்டிடியூட், அந்த அந்த சுபாவமும் சரி, அல்லது அவங்க ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துற விதமும் சரி, மிகுந்த எரிச்சலை ஏற்படுத்துகிறது. அதிலும் குறிப்பா இந்த மாயாலாம் வந்து ஏன் இத்தனை நாள் வந்து அந்த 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 பெண்ணை வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு ஒன்றும் புரியல. ஏன்னா அவங்க பண்ற அத்தனையுமே வந்து ஒரு சாதாரண இயல்பான மனநிலையில் உள்ள யாரையுமே வந்து ரொம்ப கோபம் ஏற்படுத்தும். நீ அதை பொறுத்து கொள்ள முடியாத ஒரு போட்டியாளர்னா அது மாயா தான். ஆனா வந்து என்னமோ தெரியல, கமலோட செல்லப்புள்ள மாதிரி அந்த பொண்ணு வந்து இவ்வளவு நாள் இந்த வீட்டுல தொடர்றது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதே போல அந்த அர்ச்சனா என்கிற பெண், அவங்களும் வந்து ரொம்ப, இருவருக்கும் வந்து பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. 2 பேருமே வந்து விஷன்னா விஷம் டு the core, அந்த மாதிரி ஒரு விஷமத்தனமான பாத்திரங்கள். ஆண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல அந்த விஷ்ணு விஜயா இருக்கட்டும் அல்லது மணி, இவங்க 2 பேருமே வந்து அதுக்கு ஒர்த்தான ஆட்கள் ஒன்றும் கிடையாது. அவங்க வந்து ஒரு டாப் இடத்தை பிடிக்கிறதுக்கான ஆட்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. இதுல பரவாயில்ல, இந்த கண்டஸ்டன்ட் கொஞ்சம் மெச்சூர்டா இருக்காப்ல, இவர் வந்து பேலன்ஸ் பண்ணி போறாரு அப்படின்னு சொல்றதுக்கான ஒரே ஒரு ஆள் யாருன்னா தினேஷ் மட்டும்தான். ஆரம்பத்துல மிகவும் எரிச்சலூட்டிய ஒரு போட்டியாளர் அவரு. இருந்தும் நாள் ஆக ஆக அந்த கடைசி அந்த நாள் வர வர அவர் வந்து கொஞ்சம் ரொம்ப தெளிவா கமல் கேட்கும் போது அவர் சொன்ன பதில் எல்லாமே வந்து ரொம்ப மெச்சூர்டா இருந்தது. அந்த வகையில் வந்து தினேஷுக்கு முதலிடம் கிடைத்தால் அது ஒரு வகையில் நியாயமா இருக்கும். ஒருவேளை மாயாவுக்கெல்லாம் கிடைச்சதுன்னா இத மாதிரி கேவலம் வந்து எதுவுமே இருக்காது.
விசித்ரா வந்து ஃபைனலிஸ்டா வருவாங்க அப்படின்னு நிறைய பேர் வெளியில சொல்லிக்கிட்டாங்க. அவங்க இந்த வாரம் வெளியில எலிமினேட் ஆகி போயிட்டாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த பிக் பாஸ் வீட்டிலேயே மிக்சர் பார்ட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தண்டமா உட்காந்துருந்து யாருன்னா விசித்ரா தான். அதாவது விசித்ராவால உடல் ரீதியான எந்த போட்டியும் செய்ய முடியாது, சரி பரவாயில்ல. மைண்ட் கேம் மாதிரி ஏதாவது பண்ணாங்களான்னா அதுவும் கிடையாது. சரி, மற்றவங்களை என்டர்டெயின் பண்ற மாதிரி ஏதாவது அவங்க செய்யறாங்கன்னா எனக்கு என்டர்டெயின்மெண்ட்டே பிடிக்காதுன்னு சொல்றாங்க கமல் கிட்ட. ஆக அப்ப எதுக்காக வந்து அவங்க உள்ள வந்தாங்க, என்ன பர்பஸ்க்கு உள்ள உட்காந்துட்டு இருந்தாங்க? எல்லாரையும் வந்து அனுசரிச்சு போறது, அதாவது தனக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அல்லது தான் அந்த கேம்ல தொடரணும்னா யாருக்கிட்ட வேணா சமரசமாகிற ஒரு கேரக்டர் தான் இந்த விசித்ரா. அவங்களுடைய இயல்பு இதுதாங்கிறத இந்த வீடு காட்டுச்சு. மற்றபடி இந்த 99 நாள் இந்த வீட்டுல இருப்பதற்கு எந்த தகுதியும் இல்லாத ஒரு போட்டியாளர் தான் விசித்ரா. எனக்கு வந்து அவங்கள கொஞ்சம் கூட சகிக்க முடியாத ஒரு நபரா தான் பார்க்க முடிஞ்சது. அவர் ஒரு பெரிய நடிகை அல்லது பிரபலமானவர் அப்படியெல்லாம் வந்து என்னால பார்க்கவே முடியல. ஏன்னா ஒரு பெண் எந்த அளவுக்கு வந்து மற்றவர்களை கவர்கிற மாதிரி, கவர்றதுன்னா உடலாலேயோ அல்லது மற்ற அந்த ஆக்டிவிட்டிஸால அப்படி இல்லை, தன்னுடைய இயல்பு, தன்னுடைய குணநலனுக்கு அதை வச்சு அந்த பார்வையாளர்களுடைய மனசுல உட்காரணும். அப்படி ஒரு விஷயத்தை கூட விசித்ரா செய்யவே இல்லை. கடைசி வரைக்கும் வந்து அக்கப்போரு, கோல் மூட்டுறது, இந்த மாதிரியே இருந்துட்டு தண்டமா 99 நாள் அந்த வீட்டுல உட்கார்ந்து தேய்ச்சிட்டு வந்து போயிருக்கு அந்த அம்மான்னு தான் சொல்லணும்.
இந்த பிக் பாஸ் தொடங்குனதுல இருந்து எந்த சீசனுக்குமே இல்லாத அளவுக்கு இந்த சீசன்ல வந்து அவ்வளோ வந்து நெகட்டிவான தாட்ஸ் வெளியில மக்களுக்கு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அதுதான் அந்த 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 பாரபட்சம் காட்ட ஆரம்பிச்சுட்டாலே வந்து இது பட்டவர்த்தனமா வெளியில எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். கமல் வந்து 6வது சீசன்ல யார் ஜெயிக்கணும் அப்படின்னு அவர் மனசுக்குள்ள ஒரு கணக்கு இருந்தது. அவங்க தான் ஜெயிக்கணும் அப்படிங்கறத அவர் கடைசி நேரத்துல வரைக்கும் வந்து அவரு மனசுக்குள்ள அதை அவங்க நினைச்சிருந்தாரு. சில நேரத்துல செய்கையை வெளிப்படுத்தவும் செஞ்சாரு. ஆனாலும் அவர் எண்ணத்தை மீறி வந்து அசீம் ஜெயிச்சிட்டாப்புல, விக்ரமன் தோத்துட்டாரு லாஸ்ட் சீசன். ஆனா இந்த முறை ஆரம்பத்துல இருந்தே வந்து தனக்கு இவர் பிடிக்கலன்னா அவன் அந்த வீட்டுல இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் ஒரு தெளிவா இருந்தார். இந்த பிரதீப் அனுப்பின விதம் வந்து அதுதான், எனக்கு அவனை பிடிக்கல, உங்களுக்கு அவன் பிடிக்க கூடாது, மேக்சிமம் மெஜாரிட்டி ஆட்கள், அதாவது என்னுடைய ஆள் நீ அப்படின்னு சொன்னா அவனை முதல்ல வெளியேத்து, ரெட் கார்டை எடு அப்படின்னு சொல்லாம சொன்னாரு அனைத்து போட்டியாளர்கிட்டயும். அதுல ஒரு 4-5 பேர் வந்து அவருடைய எண்ணத்துக்கு ஏற்ப வந்து செயல்படாம இண்டிபெண்டா வந்து அவங்க ஓட்டு போட்டாங்க. இருந்தும் கூட கமலோட சொம்புகள் மாதிரி இருந்த மாயா, இந்த பூர்ணிமா, இவங்க எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்டு பிரதீப்பை வெளியேற்றினாங்க. அன்றில் தொடங்கியது இந்த சர்ச்சை. அன்னையிலிருந்து கமல் நடத்துறது ஒருதலை பட்சமான ஒரு ஷோ, இது வந்து ஏற்க முடியாது, இது சரியில்லை அப்படின்னு பலரும் வந்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அடுத்த வாரத்தில் வந்த கமல்ஹாசனுக்கே வந்து அது தெரிய ஆரம்பிச்சிருச்சு, மக்கள் வந்து எந்த அளவுக்கு ட்ரோல் பண்றாங்க, எவ்வளவு தூரத்துக்கு தன்னை திட்டுறாங்க அப்படின்னு தெரிஞ்சு இதுக்கு தான் செஞ்சது நியாயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம், ஒரு ஜஸ்டிபிகேஷன் ஒண்ணு கொடுக்க ஆரம்பிச்சாரு. அதை பார்த்திருப்பீங்க. அதே போல யாரெல்லாம் வந்து கமல் சொன்னதை கேட்டு ஓட்டு போட்டாங்களோ அவங்க கிட்ட வந்து ஒரு புது விளக்கத்தை வேற கேட்டு அதை போட ஆரம்பிச்சாரு. ஆனால் அன்னைக்கு ஆரம்பிச்சது சரிவு. அன்னையிலிருந்து பிக் பாஸ்ல எந்த வாரம் அவர் கமல்ஹாசன் வந்தாலும் ஒரு சர்ச்சை அல்லது அவருடைய செய்கையில் உள்ள ஒரு ஒருதலை பட்சமான செயல்பாட்டை பத்தி எல்லாருமே வெளிப்படையா விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதிலும் மாயா, பூர்ணிமா இந்த 2 பேருக்கும் வந்து அவர் கொடுத்த இடம் அல்லது அவர்களுடைய கருத்துக்கு அவர் கொடுத்த முக்கியத்துவம் இருக்க, இதெல்லாம் வந்து ரொம்ப அநாகரிகமானது, கேவலமானது.
கடைசியா ஒரு கேள்வி சார், சீசன் 8 வந்து எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? முக்கியமா இந்த சீசன் 8ல கமல் இருப்பாரா?
எனக்கு சீசன் 8 பத்தி பெரிய அபிப்பிராயம் எதுவும் இல்லை. ஏன்னா இதற்கு முந்தைய அந்த 6 பருவங்கள்ல வந்தவங்க எல்லாம் கொஞ்சமாவது வந்து பிரபலங்கள், அல்லது ஒரு பக்குவம் அடைந்த நிலையில் இருந்த சிலர், குறிப்பா சேரன் மாதிரியான பிரபலங்கள் எல்லாம் வந்து பங்கேற்றாங்க. அது வந்து அந்த பிக் பாஸுக்கே வந்து ஒரு தனி கவர்ச்சியையும் ஒரு உற்சாகத்தையும் கொடுத்தது. குறிப்பா சேரன் இருந்த அந்த சீசன் வந்து the best அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து சிறப்பா இருந்தது. அதே போல ஆரி எல்லாரும் வந்து பங்கேற்ற அந்த சீசனும் கூட நல்லா இருந்தது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இம்மெச்சூர்டு, அதாவது பக்குவமற்ற, மனமுதிர்ச்சியற்ற, தற்குறிகளா இருக்கிற பசங்களை கூட்டு வந்து போட்டு பாக்குறவங்களை வந்து எரிச்சல் கிளப்புறாங்க. அது வந்து அநேகமா அடுத்த சீசன்ல தொடரும் அப்படின்னு தான் நான் நம்புறேன். ஏன்னா இவங்களுக்கு கண்டஸ்டன்ஸ் கிடைக்கிறது அவ்வளவு கஷ்டம். இந்த மாதிரி ஒரு ஷோல வந்து மானத்தை கெடுத்துக்கிட்டு அசிங்கப்பட்டு போறதை விட வராமே இருந்துடலாம் அப்படின்னு தான் பல முக்கியமான பிரபலங்கள் வந்து நினைக்கிறாங்க. இது ஒரு பத்திரிகைக்காரனா வந்து நான் பேசின பலரும் என்கிட்ட சொன்ன கருத்து அது, அடையே அதுல போயிட்டு அசிங்கப்பட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொன்னாங்க. குறிப்பா இந்த எழுத்தாளர்கள் அல்லது இந்த நாடகத்துறையை சார்ந்தவர்கள் இவங்கெல்லாம் வந்து ஒருபோதும் இதுக்கு வரணும்னு விரும்ப மாட்டேன்றாங்க. அதனால திரும்ப இதே மாதிரிதான் வந்து அரைவேக்காடுகளாக பார்த்து பொறுக்கி எடுத்துட்டு வந்து போட்டு அடுத்த ஷோ, அடுத்த சீசனை நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த சீசன்ல கமல்ஹாசன் இருப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி பலரும் வந்து எழுப்புறாங்க. மேபி இருக்கும். ஏன்னா கமல் இல்லைன்னா வந்து கமல் தான் அவங்களோட பிராண்டு. இதுல இவ்வளவு சர்ச்சைகள் இருந்தாலும் கூட கமல்ஹாசன் தான் அவங்களோட பிராண்டு. கமல்ஹாசன் இல்லாம வேற யார் வந்து நடத்தினாலும் இந்த பிக் பாஸ்ங்கிற அந்த நிகழ்ச்சி வந்து சுத்தமா எடுபடாது. எல்லாரும் வந்து சிம்பு நடத்தினா நல்லா இருக்கும், அல்லது வேற யாராவது நடத்தினா, சரத்குமார் நடத்தினா நல்லா இருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. பட் அவங்க நடத்தலாம், அவங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கு. அந்த ஈவன் சரத்குமார்லாம் ஏற்கனவே கோட்டீஸ்வரர் நிகழ்ச்சி நடத்தி புகழ் பெற்றவர் தான். இருந்தாலும் கூட இந்த கமல்ஹாசன் நடத்தும் போது இருக்கிற ஒரு கவர்ச்சி வந்து அவங்கெல்லாம் வந்தா இருக்காது. அதனால அடுத்த சீசன்ல கமல் தொடர்வார். ஆனா கமல் ஒருபோதும் இந்த பார்ஷியாலிட்டி, பாரபட்சத்தை தொடரக்கூடாது அப்படின்னு நான் மனசார கேட்டுக்கிறேன்.
வணக்கம், நன்றி சார்.
வணக்கம்.